Hello friends, welcome back to my channel. நாம் இந்த வீடியோவில் மீன் அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் நாகர்கோயிலில் இந்த மீனை பாறைக்குட்டின்னு சொல்லுவோம். பட் மும்பையில் பாம்ப்ளெட் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த பாறை மீனோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்பவே லேசாக இருக்கும். ஸோ நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ரிமூவ் பண்ண வந்தால் பண்ணுறேன். மீன் அவியல் பண்ணுறதுக்கு இந்த மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மீன் அவியல் நாகர்கோவிலில் எங்கள் முறைப்படி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபியாகும். ஃப்ரெண்ட்ஸ், நான் நார்மலாக ஃபிஷ் சிக்கன்லாம் பண்ணுறதுக்கு மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். பிரியாணி ஏதாவது பண்ணணுன்னா தான் குக்கரில் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கும் இந்த மீன் அவியல் நான் மண் சட்டியில் தான் பண்ணுறேன். நம்ம கழுவுன மீன் அவ்வளோத்தையும் சட்டியில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் இல்லாட்டி இதை மாதிரி ஒரு பிளெண்டர் எடுத்துக்கிடுங்க. அதில் கொஞ்சம் துருவிய தேங்காய் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஃபிஷ் வச்சு பண்ணுறதுனால ஒரு சின்ன பவுலுக்கு அரை பவுல் தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கள், பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். அப்புறமா ரெண்டு பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு நல்ல மிளகு, ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. இந்த மாதிரி தேங்காவை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்ச தேங்காவை அப்படியே மீனில் கொட்டிடலாம். அது கூடவே இந்த மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் திக்கான புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் மீனுக்கு புளி ஆட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த மீன் அவியலுக்கு கண்டிப்பாக புளி சேர்த்துக்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. கடைசியில் கொஞ்சமாக ஜார் அலசி ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூனுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் மீன் அவ்வளோ கரைஞ்சி உருந்து போயிடும் நமக்கு. அதே மாதிரி இந்த மீன் அவியலை நம்ம ரொம்ப நேரம் கரண்டி போட்டு கிளற வேண்டாம். லைட்டாக மண் சட்டி அப்படி இப்படின்னு திருப்பி விட்டு கேஸில் வச்சு கொதிக்க வச்சுட்டா போதும். மீன் துண்டுகள் ஒரு சைடில் வெந்ததும் லைட்டாக பூ போல் மற்ற சைடு திருப்பி போட்டுக்கலாம். நம்ம போட்ட தேங்காய் அப்புறம் ஊற்றின தண்ணி எல்லாம் லைட்டாக சுண்டி மீனில் பிடிச்சி வர்றது வரையும் கொதிக்க வச்சா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் அவியல் நாகர்கோவில் சைடில் மட்டும் இல்லை, கேரளா, கோவா அப்புறம் மங்களூர் சைட்லேயும் ரொம்பவே ஃபேமஸ். மீன் நல்லா வெந்து தேங்காய் தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்ததும் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காண்டி தேங்காய் எண்ணெய் அதை சுற்றி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. அப்போ தான் மீன் அவியல் சூப்பராக இருக்கும். மீன் அவியலுக்கு மட்டும் இல்லை, ஃபிஷ் ஃப்ரை அப்புறம் ஃபிஷ் கறி எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் அவியல் பண்ணுறது ரொம்பவே ஈஸி.
இதுக்கு கடுகு தாளிப்பு எதுவும் தேவையில்லை. ஸோ ஒரு மூடி போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். சாப்பிடும்போது சுட சுட எடுத்து சூடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் இந்த மீன் அவியல் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் அவியல் கூட மாங்காய் வெட்டி போட்டு வச்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் எனக்கு வீட்டில் இன்றைக்கி மாங்காய் இல்லை. ஸோ வித்தவுட் மாங்காய் தான் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூடு சாதத்தில் இந்த மீன் அவியல் உள்ள தேங்காவை போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் எண்ணெய் கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இதே ப்ராசஸில் கருவாட்டுக்கும் ட்ரை பண்ணலாம். கருவாட்டு அவியலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் அவியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.